பாக்குற ஐயோ கொஞ்சம் பொறுங்கயா பார்த்தா கழுதிகதே சுளுக்கு இவருக்கு பிடிச்சிருச்சு இங்க ஒருத்தன் ஐயோ வச்சு ஒத்தடம் கொடு சாயந்திரத்துக்குள்ள எல்லாம் சரியா போயிடும் தா வா பாத்து போ உங்களுக்கு டேய் பாக்க போகுது

என் பாட்டு எதிர்பாட்டு பாடுறவன் பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன் நினைச்சு போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து எவ்ளோ நாளாச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சுத்தப்பு எனக்கு நேற்று பையலாம் கல்யாணம் முடிச்சுட்டு

உன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிட்டிருக்காடா இல்ல ஒரு வார்த்தைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பு கேட்டு கேடா சரி சித்தப்பு இனிமே எங்க எங்காலும் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறேன் ஆனா இன்னைக்கு மட்டும் நம்ம கிட்ட சாப்பிட்டு போறேன் அது என்னது இலைய கொண்டாங்க அடேங்கப்பா ஜம்பா என்ன நாலு அடி ரெண்டு அங்கில ஓ சைஸ்க்கு ஒரு இல வாங்கிருக்க இது என்ன சாப்பிடவா இல்ல விரிச்சு படுக்கவா என்ற ரெண்டுக்கு இதுலேயே போயிடுவா ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகமுடாப்பா என்ன கேட்ச் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பு கேட்டு கேடா என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா உனக்கு என்ன திமிரு இருந்தா இந்த இடத்துல வந்து சாப்பிட்டீங்களா எதிர்ப்பாட்டி நியாயத்தை கேளுங்க இவர் தான் எங்க பார்த்தாலும் தப்பா சாப்பிட்டீங்களு கேட்டது தப்பு இல்லீங்க அதுக்கு ஒரு இடம் பொருள் ஏவல் வேண்டாம்ங்களா நான் எங்க இருந்து வர்றேன் அங்க பாருங்க இருந்து வர்றவன் பார்த்து

அவ ஆத்தா வீட்டுக்கு போய் சின்னையோட ரெண்டு மாசம் ஆச்சு ஊர்ல பொங்க வருது புதுப்பானையில பொங்க வச்சு கதாவ தலையில ஏத்தி வச்சு முன்ன விட்டு பின்னழகு பார்க்கலான்னு நினைச்சேன் எந்த சிரைக்கு கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடுஞ்சிருச்சி சும்மாவே ஊர் சிரிக்கிங்க வெறுவாய வெல்லுவாளுக அவள் கடைச்சா விடுவாளுகளா நான் தான் அவளா வாழா வெட்டி ஆக்கி ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சேன்னு என் தலையை போட்டு உருட்டுறாளுக

பாக்குல கட்ட கழுதையே போக்குல விட்டு தான் திருப்பினும் அவ தான் கோச்சுக்கிட்டு போயிட்டாலும் அவ ஆத்தாளுக்கும் அறிவில்லாம போச்சு இங்க இருந்து போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல பத்தலா இருந்தாலும் தொத்தலா இருந்தாலும் பார்க்கப்பட்டு வந்தவள வச்சு வாடுறதான் மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தூட்டுக்கு உதவுல முத்தத்துல கட்டி வச்சு பாக்கிறது நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து டீ தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன்

நாளைல இருந்து நீ நாய் பாண்டின்னு பேரை மாத்தி வெச்சிடालयற இவ்வளவு வீரா பேசுறீங்களே புலி வந்தா சுடுவீங்களா காட்டுப் புலியே 10 அடி தூரத்துல புலி இருந்தாலும் சரி பக்கத்துல வந்தாலும் சரி இப்படியே மண்ட செதற அளவுக்கு சுடுறேன் ஒரு நாளைக்கு புலி வரதா போது அப்ப அங்க வீரத்த காட்டுக பாயா குத்துங்க குத்துங்க போட்டாச்சி போங்க ஓடிங்கடா தெரியல எடுத்ததும் தெரியல அப்படியே இந்த கையில ஒரு குத்து குத்துங்க कंपाउंडர்

பாண்டியா அசய்யா வந்துட்டான் டாக்டர் அம்மா இனிமே நம்மளை சரியாவே கவனிக்க மாட்டாங்க ஆரி அதுக்கேயா நீ நம்பியார் மாதிரி ஆயிட்ட நாளையில இருந்து நீயும் சைக்கிள்ல வா பேண்ட் போட்டுக்கு அப்புறம் பாப்போம் ட்ரைவ் பண்ணி பாக்குறேன் ஓய் ஓ ஆடிட்டு இருக்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லதான இருந்த டாக்டர் அந்த மாட்டு ஊசி எடுங்க உடனே உடனே ஒண்ணு இல்லையா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் நீங்க கேட்ட மருந்தெல்லாம் பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்துச்சே

சிலசிதப்பு திறவே காளைய கடக்கு புலி போய் இந்த வீட்டுக்குள்ள அடைக்கங்க ஏய் புலி ஒரே போல்ல ஸ்மாட் அவுட் பண்றேன் பார் சிலசிதப்புர் கண்டிஷன் போளே நீயே எடுத்துங்க புலி பள்ளை ஏකට குடுத்துறங்க புலி மசற கூட உனக்கு குடுக்க மாட்டேன் நான் அப்படியே வீட்டுல வைக்க போறேன் போச்சு